இன்னைய டேவில் ஃபஸ்ட் ரவுண்டில் செகண்ட் மேட்ச் யார் இருக்குன்னு பார்த்தீங்கன்னா Vadavalam versus Virachilai. First over power பிளேயில் வந்து 3 பால் முடிஞ்சிருச்சு. 3 பால் பார்த்தீங்கன்னா 4 ரன் ஒரு விக்கெட்டு.
பால் போடும்போது பவுன்ஸ் பண்ணி
ஃபஸ்ட் ஓவரில் ஃபோர்த்து பால் போட ரகு. நல்ல இப்போ ஸ்ட்ரைக்கில் யாருன்னு பார்த்தீங்கன்னா கணேசன். ஒரு ரிவர்ஸ் முறையில் ட்ரை பண்ணார். பவர் பிளேயில் லாஸ்ட் பால் பேட்ஸ்மேனுக்கு நல்ல ஒரு ஒயிட் லைன் வரையும் பேட்ஸ்மேன் இழுத்தாருங்க.
அனந்த் ராஜா
டேரக்ட் பவர் பிளே முடிஞ்ச நேரத்தில் விராச்சிலை பார்த்தீங்கன்னா 5 ரன்னு ஒரு பவுண்டரி மட்டும் விட்டு கொடுத்து நல்லா போட்டிருக்காரு ரகு. ரெண்டாவது பவர் பிளே ஒரு போட இன்னொரு யங்ஸ்டர் வந்திருக்காரு பாண்டி. இவர் ஒரு நல்ல பந்து வீச்சாளர். பேட்டிங்கில் ஒரு ஃபுல் டாஸ் பால் லெக் திசையில் அடிச்சிருக்காரு. பவர் பிளே 4 ஆகுமா?
இழுத்துட்டு போயிருச்சுங்க.
காற்றுக்கே பேச்சு. மீண்டும் ஒரு ஃபுல் டாஸுங்க. இதுவும் 6 ஆகுமா? 6ங்க. ரெண்டு ஃபுல் டாஸையுமே கரெக்டாக பனிஷ் பண்ணியிருக்கான்னு சொல்லலாம் கணேசன். நேராக அடிச்சிருக்காருங்க. கேட்ச் ஆகுமா? நல்ல ஒரு கேட்சுங்க ஆகாஷ். அவர் கைக்கு போனால் அவர் கேட்ச் அடித்த பேட்ஸ்மேனை கம்பேக் கொடுத்து விக்கெட் எடுத்திருக்காருங்க பாண்டி.
தனக்கான
அடுத்த பேட்ஸ்மேனை ஸ்ட்ரைக்கில் சிண்டு என்ன பண்ணுறாருன்னு பார்ப்போம். நல்ல லைன் நிறுத்துங்க.
இருந்து ஒரு
இது அடுத்த பந்து பாண்டியின் பந்து சிண்டுக்கு. ஒரு ஸ்கூப்புக்கான ட்ரை போலில் பட்டுச்சுங்க.
டிசிஷனுக்கு வெயிட் பண்ணவே இல்லை.
நல்லது ஒரு ஸ்போர்ட்ஸ்மேன்ஷிப். அவுட்டுன்னு தெரிஞ்ச உடனே அவரே வெளில போயிட்டார்.
ஒரு டீமுக்கு நல்ல அழகு அப்படின்னு
பேட்ஸ்மேனாக ஸ்ட்ரைக்கில் ராஜேஷ். பாண்டியின் பந்து ராஜேஷுக்கு. லெக் திசையில் மடக்கி அடிச்சிருக்காங்க.
மேல போயிருச்சு, பிடிக்க முடியாது.
4 ஆகுமா?
அங்க விரட்டி வந்தாலும்
கரெக்டாக கேப்பை ஃபில் பண்ணி அடிச்சிருக்காரு ராஜேஷ். ஃபஸ்ட்டு பாலே ஒரு பவுண்டரியோட ஸ்டார்ட் பண்ணுறாருங்க ராஜேஷ். நல்ல ஒரு கான்ஃபிடென்ட். ரெண்டு பவர் பிளே ஓவர் முடிஞ்ச நேரத்தில் விராச்சிலை பார்த்தீங்கன்னா 23 ரன் அடிச்சிருக்காங்க.
டைம் எடுத்துக்காதீங்க.
பவர் பிளே ஓவர் நான் ஸ்ட்ரைக்கில் இருந்த ஸ்டீஃபன் இப்போ ஸ்ட்ரைக்கில் வந்திருக்காரு. மூணாவது ஓவரில் ஃபஸ்ட்டு பாலை சந்திக்க. நல்லது ஒரு ஃபுல் டாஸ் பாலுங்க.
கடைசி வரைக்கும் பாலை வாட்ச் பண்ணி கட்டி விட்டாரு.
லெக் செலக்ட் பண்ணியிருக்காங்க. அங்கே கரெக்டாக ஒரு ஃபீல்டரை வச்சுருக்காங்க.
சரியான
பால் ஒரு வைடு. அடுத்த பந்து நல்லா கட் செஞ்சாங்க. ஒரு சின்ன மிஸ்ஃபீல்டிங்கு. நல்ல ஒரு 2 ரன்னுக்கான ஒரு வாய்ப்பு.
மேபி நல்ல த்ரோவா இருந்திருந்தாலும் க்ளோஸ் காலா இருந்திருக்கலாம்.
நல்ல ஒரு ரன்னிங் பேட்மின் விக்கெட்டுங்க.
ஐயோ
இன்னும் பால் எடுக்கலை. ரன்னிங் பேட் விக்கெட் காட்டுறேன். ஓடிக்கிட்டே இருக்காங்க.
அருமையாக கட் செஞ்சாருங்க. கண்டிப்பாக ஒரு 2க்கான வாய்ப்பாக இருக்கும். குட் ஃபீல்டிங், நல்லது ஒரு த்ரோ, ஒரு ரன்னுங்க.
பறக்குறாருங்க அப்படியே காத்துலயே. சூப்பரான ஒரு த்ரோ.
ரிவர்ஸ் ஸ்கூப்புக்கான கரெக்டாக எக்ஸிக்யூட் பண்ணியிருக்காருங்க. பின்னாடி கண்டிப்பாக போனுச்சுனால அது ஒரு 4 தாங்க. ஆல்ரெடி அடுத்த பந்து மட்டை வீச்சாளருக்கு கண்டிப்பாக இது 2க்கான வாய்ப்பாக தாங்க இருக்கும். கேப்பில் தள்ளிட்டு
ஆகாஷ்
நல்லது ஒரு ஃபீல்டிங் ஆகாஷ்.
டபுள்.
2 ரன்னுங்க. ஓட வேண்டிய ரன்னை ஓடியும் பவுண்டரி அடிக்க வேண்டிய பல பவுண்டரி அடித்து கரெக்டாக டீமுக்கு ரன்னை கொண்டு வந்துருக்காங்க. 2 பேட் குட் ஸ்டாப்புங்க. கண்டிப்பாக ஒரு 4 ரன்னை சேவ் பண்ணி கொடுத்துருக்காருங்க விஷால். 3 ஓவர் முடிஞ்ச நிலைமையில் விராச்சிலை அணியினர் 36 ரன் அடிச்சிருக்காங்க. பவர் பிளேயர் 2 விக்கெட் பண்ணாலும் அடுத்து கரெக்டாக விக்கெட்டை ஸ்டாண்ட் பண்ணி டீமுக்கு என்ன தேவையோ அதை கரெக்டாக பண்ணிகிட்டு இருக்காங்க ஸ்டீபனும் ராஜேஷும். நாலாவது ஒரு படங்க ராஜா ஸ்ட்ரைக்கில் ராஜேஷ். ஸ்கூப்புக்கான ஒரு டை, டாட் பால். நேர்த்தி சில அடிச்சிருக்காங்க. கவர்ஸில் போயிருக்கு. அங்கே ஃபீல்டர் விக்கி.
நல்லா ஸ்டாப்பாங்க சந்தோஷ்.
குட் ஸ்டாப், ஒரு ரன்னு. நல்ல டாட் பாலுங்க. கீப்பர் மிஸ்னால 4 ஆகுமா?
பட் கீப்பர் இன்னுமே கொஞ்சம் சேஃபா இருந்திருக்கலாமோ அப்படிங்கிற மாதிரி ஃபீல் பண்ண வைக்குது.
குட் ஸ்டாப்புங்க. ரிவர்ஸ்க்கான முயற்சி, dot ball. Next ball பேட்ஸ்மேனுக்கு நெக்ஸ்ட் திசையில் மடக்கியிருக்காருங்க. கண்டிப்பாக 2க்கான ஒரு வாய்ப்பும்.
தெளிவா கேப்ல பிளேஸ் பண்ணிருக்காரு.
கீப்பரே இங்கே ஓடிக்கிட்டு இருக்காரு,
ரெண்டுக்கான ட்ரையா சுல்லான் பாஸ்டா வந்திருக்காரு. அதுக்கு முன்னாடி ஆகாஷ் ரெண்டு
எடுத்துட்டாருங்க. போன பால் ஒன் ஷாட்னால ஒரு ரன்னு தான் கொடுத்துருக்காங்க. அடுத்த பந்து பேட்ஸ்மேனுக்கு மீண்டும் ரிவர்ஸுக்கான ஒரு முயற்சி, டாட் பாலுங்க.
சூப்பரான ஒரு டாட் பால்.
முடிஞ்ச நிலையில் விராச்சிலை அணியினர் 40 ரன்கள் வெற்றினார். போன ஒரு பட ராஜா மட்டும், அஞ்சாவது பட இங்கே ஆகாஷ். நல்லது ஒரு பால் ரன் அவுட்டுக்கான ஒரு வாய்ப்பு.
அடிக்கலையோ அப்படிங்கிற மாதிரி என்ன நடந்துச்சுன்னு தெரியல.
ஒரு ரன்னு தாங்க போக வேண்டியது. அங்கே ஒரு சிறு கவனக்குறைவால் 2 ரன்னு
பட் ஜஸ்ட் not out அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
தூக்கி அடிச்சிருக்காருங்க. கண்டிப்பாக அது ஒரு தப்பான இடத்துல போடப்பட்ட பந்தை கரெக்டாக பனிஷ் பண்ணியிருக்கான்னு சொல்லலாம் ராஜேஷ். நெக்ஸ்ட் பால் தூக்கி அடிச்சிருக்காங்க ஆறா. கண்டிப்பாக அது ஒரு ஆறுங்க. விண்டுக்கே அதை எடுத்து பண்ணி விட்டுறோம். மீண்டும் மீண்டும் கடைசி 2 பால் 2 சிக்ஸ் அடிச்சிருக்காரு ராஜேஷ். இந்த கிரவுண்டுக்கு கரெக்டாக செட் ஆகி மீண்டும் நேர்த்து சில தூக்கி அடிச்சிருக்காங்க. கண்டிப்பாக ஹாட்ரிக் 6 ஆகுமா? அங்கே ஒரு கேட்ச் ட்ராப் பண்ணி
அதிரடி மட்ட வீச்சாளர்களுக்கு
4ங்க. நெக்ஸ்ட் பால் பேட்ஸ்மேனுக்கு லெக் திசையில் மடக்கி அடித்தார். Good fielding. நல்லது. நெக்ஸ்ட் பால். 5 ஓவர் முடிஞ்ச நிலையில் VIRACHILAI அணியினர் 59 ரன் அடிச்சிருக்காங்க. ஃபுல் டாஸ் பால் அடிச்சிருக்காருங்க. 6 ஆகுமா? கண்டிப்பாக அது ஒரு 6 தாங்க.
பந்தை லாபம்
யோசிக்க வச்சிருக்காருங்க பேட்ஸ்மேன். நெக்ஸ்ட் பால் ராஜேஷுக்கு. Good comeback. போன பால் கொடுத்துருக்காருங்க. கண்டிப்பாக அங்கே நாலாகுமா? கண்டிப்பாக அங்கே ஒரு சிறு கவனக்குறைவால் 1-2 ஆக்கிட்டாங்கங்க.
தடுப்பாளரின் சிறு கவன
குட் கம்பேக். கேட்சா 6ஆ வெளில போதான்னு பார்ப்போம்.
நீயும் பந்த பாரு, நானும் பந்த பாக்குறேன், ஆனா யாருமே பிடிக்கலங்கிற மாதிரி கேப்ல போயிருக்க ஒரு பவுண்டரி.
நல்ல நெக்ஸ்ட் பால் ராஜேஷுக்கு. கண்டிப்பாக பெரிய ஷாட்டுக்கு தான் போவார், பார்ப்போம். மீண்டும் தப்பான பாலை கரெக்டாக அடிச்சிருக்காருன்னு நினைக்கிறாங்க.
சூப்பரா இருந்துச்சுங்க. பார்க்கவே ஒரு கிளாசிக்கான ஒரு பவுண்டரி.
4. குட் பேட்டிங்.
அதிக அளவு
ஃபர்ஸ்ட் இன்னிங்ஸோட லாஸ்ட் பால் என்ன பண்ணுறாருன்னு பார்ப்போம். ராஜேஷ் தூக்கி அடிச்சிருக்காருங்க. கண்டிப்பாக கேட்ச் ஆகுமா? கண்டிப்பாக விட்டு பிடிக்க நினச்சிருக்காரு. ரன்னிங் விட்டு பண்ணி பார்க்கலாம். லாஸ்ட் பால்னால
அவர் டிஃபென்ஸ் ஆட்டார், வேற ஒன்றும் கிடையாது. வெயிட் பண்ணி பிடிப்பேன்னு பார்த்திருப்பாரு.
2 ரன் ஒரு விக்கெட்.
2+
ஃபர்ஸ்ட் இன்னிங்ஸ் முடிவில் VIRACHILAI 78 ஆடிருக்காங்க. 79 டார்கெட் ஃபார் VADAVALAM. ஒரு 78 டார்கெட்டுங்கிறத நோக்கி ஸ்ட்ரைக்கில் பார்த்தீங்கன்னா விக்கி, நான் ஸ்ட்ரைக்கில் Akash.
முதல் பகுதியில் தனி ஒரு ஆளாக 45 ரன்களை பெற்றுள்ளார் Rajesh அவர்கள்.
First over first power play ஒரு போலர் கணேஷ். நல்லது ஒரு டிஃபென்ஸுங்க. ஸ்ட்ரைக்கில் ஆகாஷ். ரிவர்ஸ் ஃபஸ்ட்டு பாலே ரிவர்ஸில் ஆடி இருக்காருங்க. கண்டிப்பாக அது ஒரு 4 தாங்க.
அவர்களே அந்த பாலை
அந்த அணி போன பால் ஒரு ஸ்டெப் நோ, நோ பால் 4னு மொத்தம் போன பாலுக்கு 5 ரன்னு. ஃப்ரீ பாலை சந்திக்க ஆகாஷ். மீண்டும் ரிவர்ஸ் முயற்சி, சேஞ்ச் பண்ணி போகிறாங்க. நெக்ஸ்ட் பால் பவுலர் லெக் திசையில் மடக்கி அடிச்சிருக்காரு. கண்டிப்பாக 6 ஆகுமா?
சிறப்பான ஒரு அடி என்றுதான் கூற வேண்டும்.
இல்லை, 4.
4 ஓட்டங்கள்.
தப்பான பாலை கரெக்டாக பனிஷ் பண்ணி
மீண்டும் லாபகரமாக அடிக்கப்பட்ட பந்து மூன்றாவது பவுண்டரியினை
மீண்டும் பேக் டு பேக் பவுண்டரிஸ். கவர்ஸ் அடிச்சிருக்காரு. கேட்ச் ஆகுமா? மீண்டும் ஒரு லைஃப் கிடைக்குதுங்க ஆகாஷுக்கு.
அங்கு பாயிண்டிற்கு நிறுத்தி வைக்கப்பட்டுள்ள
Boundary. Good stop bowler. First over power play முடிஞ்ச நிலையில் VADAVALAM அணியினர் 16 அடிச்சிருக்காங்க. அந்த டீமுக்கு என்ன ஸ்டார்ட் தேவையோ அதை கரெக்டாக கொடுத்துருக்காங்க மொதல் ஓவரில்.
ஃபுல் டாஸ் பாலை ரைட்டாக திருப்பி விட்டாருங்க.
லாபகரமாக ஆகாஷ் 2 பவுண்டரி அடித்த அதே திசையில் மூன்றாவது பவுண்டரி.
பவர் பிளேயில் கண்டிப்பாக அதை நான் கிளியர் பண்ணோம். 4. கவர்ஸில் ஏந்திருக்காருங்க. கேட்சா? ஐயோ, ஸ்லிப் ஆகிட்டாருங்க. இல்லைன்னா கண்டிப்பாக கேட்சாக இருந்திருக்கும். Well try fielder.
ஏனோ தெரியவில்லை.
Catch.
சரியான உயரத்தில் செல்ல அங்கு ராஜேஷ் தடுப்பு பணியிலும் தன்னுடைய பங்கினை.
பால் பேட்ஸ்மேனுக்கு கேட்ச் ஆகுமா? Good catch.
தவறான ஒரு ஷாட் பிளேஸ்மெண்ட் என்றுதான்.
நெக்ஸ்ட் பேட்ஸ்மேனா விஷால். நல்ல ஒரு குறுக்க சுத்தினாருங்க. கண்டிப்பாக மாட்டியிருந்த 6ஆக இருந்திருக்கும். 2 பவர் பிளே ஓவர் முடிஞ்ச நிலையில் வடவலங்கி 24 ரன் அடிச்சிருக்காங்க. போன ஓவர் போட்ட சமண ரிவர்ஸ் முயற்சி. நெக்ஸ்ட் பால் மீண்டும் ஒரு குட் பாலுங்க. ஃபஸ்ட்டு 2 பால் டாட் பால் நல்லது.
சென்சிபிள் அவர் என்றுதான் கூற வேண்டும்.
மூணாவது பால் கரெக்டாக பேட்டில் படலோன்னே 2 தள்ளிட்டு
2 பந்துகள் 4ற்கான முயற்சி
குட் பாலுங்க.
மீண்டும் சரியாக மட்டையில் படவே
ஹைட்டாக போயிருக்குங்க.
அப்புசால் அவர்கள்
நோமேன்ஸ் லேண்டில் தான் உள்ள நினைக்கிறேன். குட் கேட்சுங்க.
மட்டையிலிருந்து அடிக்கப்பட்ட பந்து சிறப்பான
நெக்ஸ்ட் பேட்ஸ்மேனு அந்த அணியோட கேப்டன் ஒரு லெஃப்ட் ஹேண்டர் பெரியசாமி. வெல் பாலுங்க. டாட் பால் முடிஞ்ச நிலையில் வடவள 27 அடிச்சிருக்காங்க. ரெண்டாவது ஓவர் திறந்து இந்த ஓவரையும் சிக்கனமாக போட்டு கொடுத்துருக்காரு சுதாகர். வெறும் 3 ரனுக்கு. Good bowling bro. அன்னைக்காக நாலாவது ஓவரையும் அவருக்கான ரெண்டாவது ஓவரையும் போட வர்றாரு சமனஸ். இவருக்கான ரெண்டாவது ஓவரை நல்லா போட்டிருந்தாரு. நல்லது ஒரு சுத்து. டாட் பால். கவர்ஸில் அடிச்சிருக்காருங்க. ஓடிக்கிட்டு இருக்காங்க ஃபீல்டர்ஸ். தூக்கிடுவாங்களா? Good stop.
2 ஓட்டங்களை தடுத்துள்ளனர் என்றுதான் கூற
2 ரன்னுங்க. நெக்ஸ்ட் பால் ஆகாசுக்கு. குட் கேட்சுங்க.
துவக்க மட்டை
நிற்க வச்சு பேட்ஸ்மேன சந்தோஷ் வந்தோடனே ரிவர்ஸுக்கான ஒரு முயற்சிங்க. கரெக்டாக அங்கே ஒரு ஃபீல்டர் வச்சுருக்காங்க. Good stop.
என்றுதான் கூற வேண்டும்.
ஸ்ட்ரைக்கில் அந்த அணி கேப்டன் பெரியசாமி. வெற்றியை தேடி கொடுத்துருக்காருன்னு சொல்லலாம் சமனஸ். Good bowling bro. அஞ்சாவது ஒரு பட செந்தில். 4 ஓவருக்கு 30 அடிச்சிருக்காங்க வடவாளம். இறங்கி போய் கவர்ஸில் ஆட பார்த்தாருங்க. Good stop fielder. செந்திலின் பந்து பெரியசாமிக்கு. குட் பாலுங்க. Well ball. Next ball கவர்ஸில் அடிச்சிருக்காரு. Good stop.
நல்ல ஒரு தடுப்பு, சிறப்பான த்ரூ என்றுதான் கூற வேண்டும்.
2 ரன்னுங்க.
லாபகரமாக
டாஸ் பால் எட்ஜில் அடித்து கண்டிப்பாக பவுண்டரி போயிருக்குமா?
4 ஓட்டங்களுக்கான வாய்ப்பு.
குட் ஸ்டாப்புங்க.
அண்ணன் மோகன் சிறப்பான ஒரு தடுப்பு பணி.
குட் ஸ்டாப். இங்கே 3 ரன் ஓடி எடுத்திருக்காங்க.
ஸ்டம்புக்கு பின்புறம் இருந்த அண்ணன்.
நெக்ஸ்ட் பால் ஸ்கூப்புக்கான டை மிஸ் பண்ணிட்டாருங்க.
ஸ்கூப்புக்கான ஒரு முயற்சி.
சரி, லாஸ்ட் ஓவர் போட அண்ணன் வில்லேஜ் மீடியா மோகன் அண்ணன் அவர்கள். குட் பாலுங்க. கரெக்டான லைன் லென்த்தில் போட்டிருக்காரு.
சிறப்பான ஒரு பந்து வீச்சு.
போன பால் பெரியசாமி அவர் விக்கெட் போயிடுச்சு. Next batsman Soundara Pandian. Good ஸ்டாப்புங்க.
சிறப்பான ஒரு தடுப்பு முயற்சி என்றுதான் கூற வேண்டும். ஒரு
நெக்ஸ்ட் பால் வெல் பாலுங்க. கரெக்டான லைன் லென்த்தில் போட்டுட்ருக்காரு மோகன்.
டாட் பால் என்றுதான் கூற வேண்டும். அதிவேக பந்து
வெல் பால். போன பால் ஒரு ரன்னு.
மீதமுள்ள பந்துகளில் ஆறுகளை அடிப்பாரா பாண்டி?
நெக்ஸ்ட் பால் பேட்ஸ்மேனுக்கு வெல் பாலுங்க.
அதற்கான முயற்சியாக இருந்தால்
இந்த மேட்சோட last ball. Good shot.
Long off என்ற திசையில் 4உடன் இந்த
4. இந்த மேட்ச்சில் ஃபஸ்ட் ரவுண்டு வின் பண்ணி செகண்ட் ரவுண்டு கடி எடுத்து வைக்கிறாங்க Virachilai.
முடிவு வெளிவந்து இருக்கிறது என்றுதான் கூற வேண்டும்.
Well played play bros. Hard luck for Vadavalam.
இந்த போட்டியில்.